SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI,
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
சென்னை தாம்பரம், தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரோட்ல தான் SRISHTI OLI shop அமைஞ்சிருக்கு. இங்கே பலவிதமான அபூர்வ பூஜை பொருட்கள், பரிகார பூஜை பொருட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தாபனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம SRISHTI OLI தான்.
ஸோ இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சங்குன்னு சொல்லுவாங்க. ஸோ கடல்லேருந்து வரக்கூடிய எல்லா பொருளுமே ஐஸ்வர்யமான தன்மை உண்டு. அந்த சங்குல வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரோட முகம் அப்படியே அமைப்பு இருக்கும். இது வந்து டைகரை விநாயகர் சங்குன்னு சொல்லுவாங்க. டைகரைன்றது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தனவசியம் ஜனவசியம் கந்திஷ்டி வராது. ஸோ விநாயகன் அப்படின்னும் பொழுது விக்னங்களை களையக்கூட ஓங்கார பிரண பொருள். எல்லா பூதகணத்துக்கும் அதிபதி வந்து விநாயகர் தான். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ராசி இல்லாதவன், நான் எங்கே போனாலும் என் காரியம் நடக்கலை, நான் வந்தனால தான் இது சரியா வரல, நான் மட்டும் வராமல் இருந்தால் இது உங்களுக்கு நடந்திருக்கும், நான் பேசுறதுனால தான் இது கெட்டு போச்சு, இந்த மாதிரி நிறைய பேர் அவங்கள தன்னை தானே தாழ்த்திப்பாங்க. வேலைக்கு இன்டர்வியூ போவாங்க, கிடைக்காது. எதனாலனா முது முது கடவுள் விக்னங்களை களையக்கூட விநாயகர் தான். அந்த விநாயகரோட அனுகிரகம் இருந்தால் தான் எந்த ஒரு விஷயம் நடக்கும். இப்போ விநாயகர் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு கந்திஷ்டிக்கும் விநாயகர் வைப்பீங்க, உங்களுக்கு வந்து பூஜைக்கும் விநாயகர் வைப்பீங்க, செல்வ செழிப்புக்கும் விநாயகர் வச்சு பூஜை பண்ணுவாங்க. ஸோ எல்லா பூத கணத்துக்கும் அதிபதி. ஒரு பூதத்துக்கு சாப்பாடு போடுறதே கஷ்டம். ஸோ விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த குபேரனோட இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடம் புகத்தினவர் தான் விநாயகர். தன்னோட தந்தத்தை உடைச்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து எழுதுனது விநாயகர் சொல்லுவாங்க. ஸோ அது மகாபாரதத்தை எழுதுனது விநாயகர் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு விநாயகர் வந்து இன்றியமையாத ஒரு தெய்வம், எல்லாராலையும் பூஜிக்கக்கூடிய ஒரு தெய்வம். இந்த ஃப்ரேம் மட்டும் ஒருத்தவங்க வீட்டில் இதுல வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரோட எந்திரம் இருக்கும்.
ம்.
எப்பேற்பட்ட விக்னமா இருந்தாலும், எப்பேற்பட்ட விக்னம்னா நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோம்னே தெரியாம, நம்ம வாழ்க்கை எந்த நோக்கி போகுதுன்னு தெரியாம, நமக்கு ஒரு தெளிவான ஒரு கிறிஸ்டல் கிளியரான ஒரு வழி கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு இந்த ஃப்ரேம் வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
ம்.
ஸோ இந்த விநாயகர் அப்படின்னும் பொழுது நம் நம்மளோட SRISHTI OLIயில பாத்தீங்கன்னா தெரியும், உள்ள நுழையும் போது விநாயகர் இருக்க மாட்டாரு, விநாயகினி அப்படின்றப்பாங்க.
விநாயகினி, ஆமா.
கல்பலதா கணபதினு பேரு.
ம்.
தசமகா இதுல இதுல வந்து பாத்தீங்கன்னா கணபதியில கல்பலதா கணபதினு இருப்பாங்க.
ம்.
ஐம்பத்தோரு கணபதியை பூஜை பண்ண பலன் இந்த கல்பலதா கணபதிக்கு கிடைக்கும். அந்த கல்பலதா கணபதியை இதுல பூஜை பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த உருவம் அந்த பெண் வடிவத்துல இருக்கக்கூடிய விநாயகினி ரூபமா தான் இந்த விநாயகரை வந்து பண்ணியிருக்கோம். தனவசியம் ஜனவசியம் இந்த இதை பார்த்துட்டு போனா போற காரியங்கள்லாம் ஜெயம் தான், தொட்டதெல்லாம் துலங்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும். அந்த மாதிரி ஒரு ஃப்ரேம். பூஜை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஜஸ்ட் மாட்டினா போதும்.
போறோம்.
ஸோ இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே நிறைய ஃப்ரேம் வந்து நமக்கு காலியாயிருக்கு.
சென்னை தாம்பரம், தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரோட்ல தான் SRISHTI OLI shop அமைஞ்சிருக்கு. இங்கே பலவிதமான அபூர்வ பூஜை பொருட்கள், பரிகார பூஜை பொருட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தாபனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம SRISHTI OLI தான். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட SRISHTI OLIயிலிருந்து உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.